ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 28.03.2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. இரவு 7:24 பின்பு அமாவாசை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூரட்டாதி. இரவு 9:44 பின்பு உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யம கண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 1, விதி எண் 4. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பெண்களால் பெருமைகள் அதிகரிக்கும். உங்களுடைய கடந்த கால தியாகங்களுக்கு உண்டான யோகங்கள் கிடைக்கக்கூடிய அல்லது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய விரக்திகள் விலகி திருப்திகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சக்சஸ் என்ற வார்த்தைக்கும் சந்நியாசிக்கும் சம்பந்தமில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க அம்பிகை அம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FQ.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விரிவடையும். நீங்கள் எந்த மாதிரியான தொழில் வியாபாரம் இருந்தாலும் அதில் மிகப்பெரிய வளர்ச்சிகளை சந்திக்க முடியும். திட்டமிட்ட காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாரமாக இருந்தாலும் தரமாக இருப்பதே வரம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EA. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்கள் ஏற்படும். உங்களுக்கான அனுகூலங்களும் ஆதாயங்களும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் உதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துறவியின் கண்களுக்கு அரசன் கூட மனுஷன் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க அன்னதான பிரபுவை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DS. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர்வுகள் கிடைக்கும். பொதுவாகவே பஞ்சமஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பொன்னும் பொருளும் சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பயன்படுத்தாத பொருள் பாழடையும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க பூமா தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் செஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CA. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். அதாவது தேவையில்லாத நோய் தொந்தரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாத விரயங்கள் அதிகரிக்கும். இருந்தாலும் லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால ஓரளவு லாபங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்ணுக்கு வடிவழகை விட அறிவழகே சிறந்தது என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க வலம்புரி விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BM. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு குழப்பங்கள் விலகும். உங்களுடைய உத்தியோகத்தில் உதவி அல்லது உங்களுக்கான உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். சின்ன சின்ன மனச்சங்கடங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிறிய நட்பு கூட ஒரு காலத்தில் பெரிய பலன் தரும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க கருட பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QS.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் உயரும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீண்ட நாளாக புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேர் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஈரை பேணாக்கி பேணை பெருமாள் ஆக்குபவர்களை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அஷ்டலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NC. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு மனித நேயம் மிகுதியாகும். போகாத புண்ணியத்தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பெண்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய சூழல் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தீராத வழக்குகளுக்கு தெய்வமே சாட்சி என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க நந்தி பகவானை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AZ.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களால் நன்மை அதிகரிக்கும். உங்களுடைய விறுவிறுப்பான செயல்பாடுகள் மூலமாக வெற்றிகளை ஈர்க்க முடியும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இஷ்டமே இருந்தாலும் துஷ்டனை ஒதுக்குவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சார்ந்தவங்க மூஷிக வாகனன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BY. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் விலகும். பரவும் உறவும் வலிமையாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பல் மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு நல் மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நண்டு கொழுத்தால் வலையில் தங்காது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க சிவபெருமானை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CX. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சகோதரி வகையில் சுப செய்திகள் கிடைக்கும். உங்களுக்கான வருமானங்களும் உங்களுக்கான வெகுமானங்களும் அதிகரிக்கும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விலக்குகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்லி அழுதால் துக்கம் போகும், கிள்ளி அணைத்தால் வெட்கம் போகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க ஆதித்ய பகவானை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DW. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விருத்தியாகும். உங்களுடைய எண்ணத்தில் தார்மீக எண்ணங்கள் உதயமாகி அதன் மூலமாக தனித்தன்மை கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். பட்ட கஷ்டங்களுக்கு உண்டான பண வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துணிந்தவனுக்கு துக்கம் இல்லை, அழுதவனுக்கு வெட்கம் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க நட்சத்திர தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EV.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.